அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். இன்று 12ஆம் மாதம் 4ஆம் திகதி அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா குருநாகல் மாவட்ட கிளையின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் அதன் காரியாலயம் ஹொரம்பாவையிலே நடைபெறுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டிலே கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட மிகப்பெரிய பாரிய அனர்த்தத்தினால் எமது நாட்டில் எல்லா பகுதிகளிலும் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு தொடர்ந்தும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ஜம்இய்யாவினுடைய கிளைகளும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய தலைமையகம் உட்பட மஸ்ஜிதுடைய நிர்வாக உறுப்பினர்கள், ஏனைய சங்கங்கள், ஏனைய வாலிபர் சங்கங்கள் என அனைத்தும் ஒன்றிணைந்து நிவாரணப் பணிகளை தொடராக நாட்டின் எல்லா பகுதிகளிலும் செய்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே குருநாகல் மாவட்டத்திலும் பல பகுதிகள், பல பிரதேசங்கள் பாதி அளவிலும் முழுமையான அடிப்படையிலும் சேதங்களுக்கு உள்ளாகி இருப்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிவோம். குறிப்பாக இந்த விடயம் இன்றைய இந்த விசேட கூட்டத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டு எமது குருநாகல் மாவட்டத்திலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் எங்களுக்கு தெரியும். நிக்கவரட்டி பகுதியிலே இருக்கக்கூடிய நமுவாவ பிரதேசமாக இருக்கலாம், இதே போன்று தல்கஸ்பிட்டி பிரதேசமாக இருக்கலாம், கிரியுள்ள பகுதிகள், முஸ்லிம்கள், ஏனையவர்கள், கடைகள் இவ்வாறு பலதும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. எமது நாட்டுக்கு அனர்த்தங்கள் வரக்கூடிய நேரத்திலே இந்த அனர்த்த பணிகளிலே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு கடந்த காலங்களிலே செயற்பட்டு வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தற்போது அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா நாடளாவிய ரீதியிலே இந்த வழிகாட்டல்களை அமைத்து அதனுடைய கிளைகள், மஸ்ஜிதுடைய நிர்வாக உறுப்பினர்கள் ஊடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. எமது குருநாகல் மாவட்டத்திலும் பல பகுதிகள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. அவர்களுக்கான நிவாரண ஏற்பாடுகளை, நிவாரண உதவிகளை செய்வது ஏனையவர்கள் மீது இன்றியமையாத அவசியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
தற்போது நாங்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகளை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா குருநாகல் மாவட்டத்தினுடைய ஹொரம்பாவ கிளையில ஆபீஸ்ல நாங்கள் சேர்த்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில எங்களுடைய கிளைகளை சேர்ந்த எங்களுடைய அதாவது பக்கத்து கிளைகளை சேர்ந்த கிளைகளிலிருந்து நிவாரண உதவிகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் தற்போது காலியா ஊரை சேர்ந்த காலியாவூர் மற்றும் கொலனி ஆகிய பிரதேசங்களிலிருந்து பகுதிகளிலிருந்து எங்களுடைய பிராந்திய கிளைகளிலிருந்து நிவாரண உதவிகளை மாஷா அல்லாஹ் இங்கே அந்த கிளையின் பதவி தாங்குனர்கள், நிர்வாகிகள், பள்ளி மஸ்ஜிதினுடைய தலைவர் எங்களுடைய ஷிஃபா ரிஃபாய் ஹாஜி அவர்களும், அதே போல எங்களுடைய ஜம்மியாவினுடைய அஸ்லம் மௌலவி அவர்களும், மற்றும் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய நஃபீஸ் மௌலவி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
கொலனி ரெண்டு. தலைவர்கள், ஷிஃபாய் ஹாஜியார், அஸ்லாம் நஃபீஸ் மௌலவி.
நாம் எல்லோரும் அவர்களுக்காக துவா செய்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் மக்கள் இருக்கிறதுக்கு சரியான இடம் இல்லாமல், உணவில்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இது மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இந்த மக்களுடைய. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா அவர்களுடைய வியாபாரத்துல, தொழில, எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் பரக்கச் செய்ய வேண்டும். இது உண்மையிலே ஜம்மியத்துல் உலமாவுடைய ஆபீஸுக்கு இவர்கள் இதை கொண்டு வந்திருக்கிறதுனால இங்கே எங்களுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள், குருநாகல் மாவட்ட ஜம்மியாவினுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் இன்று சேர்ந்திருக்கிறோம். எந்த பகுதிக்கு இது தேவையானது, அவசியமானது என்பதை நாங்கள் மசூரா செய்து அந்த பகுதிக்கு இவைகளை நாங்கள் அனுப்ப இருக்கிறோம் சகோதரர்களே. எனவே இன்னும் உள்ள கிளைகள் அவசரமாக பார்த்து கொண்டிருக்காமல் இந்த எங்களுடைய ஆபீஸுக்கே இதை கொண்டு வந்தால் ஹொரம்பாவையில் இருக்கக்கூடிய ஜம்மியத்துல் உலமாவுடைய காரியாலயத்துக்கு ஒப்படைச்சிட்டீங்கன்னா அழகாக இதை எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மசூரா அடிப்படையில் பகிர்ந்து கொடுக்கலாம் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறேன்.
ஏனைய எங்களுடைய பகுதிகளிலே சேர்க்கக்கூடியவர்கள் பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஜம்இய்யாவினுடைய வழிகாட்டலிலே எந்தெந்த பகுதிகளிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அப்படியான பகுதிகளுக்கு அதை கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஜம்இய்யாவின், குறிப்பாக எமது மாவட்ட ஜம்இய்யாவின் வழிகாட்டல்களை பெற்றுக்கொண்டு அதனை செயற்படுத்துமாறு உங்களிடம் தாழ்மையாக நாம் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் இங்கு குழுமியிருக்கக்கூடிய எமது குருநாகல் மாவட்டத்தினுடைய 20 கிளைகளிலும் இருந்து நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள், மூத்த உலமாக்கள், மூத்த அறிஞர்கள் இங்கு குழுமியிருக்கின்றார்கள். அனைவருடைய வேண்டுகோளும் இங்கு சேர்க்கப்படக்கூடிய பணங்கள், பொருள்கள் அவை அனைத்தையும் ஜம்இய்யா சிறந்த முறையிலே அதை பங்கீடு செய்து கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. எனவே இதன் பிறகும் இவ்வாறான வழிகாட்டல்களை ஜம்இய்யாவிடமிருந்து பெற்று பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எமது சகோதரர்களுக்கு உதவுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.